ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வராகியோட வளர்பிறை பஞ்சமி பூஜை முறை. நான் என் வீட்டில் இன்றைக்கி எப்படி இந்த பூஜையை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ தான் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் வராகிக்கு வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி ரொம்ப விசேஷ நாட்களில் இந்த மாதிரி பூஜைகள்லாம் செய்வோம். நீங்கள் என்னோடய வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இந்த பூஜைகளை நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு ஈவினிங்கில் எப்படி நான் செஞ்சேன், அதோட அங்கே குடியாத்தத்தில் இருக்கிற வராகி கோயிலுக்கும் போயிட்டு வந்தேன். அங்கே போயிட்டு அங்கே என்னென்ன விசேஷமாக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வராகியை வேண்டி எவ்வளோ விளக்கு ஏற்றி வழிபடுறாங்க நீங்களே பாருங்கள். ரொம்ப விசேஷமான வழிபாட்டு முறை. இதை எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் குடியாத்தத்தில் இருக்கீங்கன்னா ஒரு முறை இந்த வராகி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப விசேஷம். சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஈவினிங் 6 மணி ஆயிடுச்சு. 6 மணிக்கு தான் வந்து வீட்டில் இருக்கிற பூஜை இருக்கிற பூ, பழைய பூவெல்லாம் எடுத்துடலாம். காலையில் வந்து வெறும் விளக்கு மட்டும் ஏற்றிட்டு போயிட்டேன். சரி, எப்போவுமே வராகிக்கு இரவு நேர வழிபாடு தான் ரொம்ப விசேஷம். அதனால் பூக்கெல்லாம் எடுத்துகிட்டு 3 பொருட்களெல்லாம் அபிஷேகம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள், பன்னீர், சந்தனம். எப்போவுமே விசேஷ நாட்களில் சிலைகளுக்கு வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் வந்து விநாயகருக்கும் வந்து ரொம்ப இன்றைக்கி ரொம்ப உகந்த நாள். அதனால் விநாயகர் சிலை இருக்குது, முருகர் சிலை இருக்குது, வராகி சிலை இருக்குது. வராகிக்கு அபிஷேகம் செய்யும்போது நான் வந்து இருக்கிற சின்ன சின்ன சிலைகளுக்கும் சேர்த்து செஞ்சிடுவேன். ஆனால் இன்றைக்கி 3 பொருட்களாக அபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சிடலாம் அப்படி சொல்லிவிட்டு என்னோடய கையாலேயே வந்து அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டோம். நம்ம இன்றைக்கி தேங்காய் விளக்கு வந்து ஒரு தாம்பூல தட்டில் ஏற்றலாம். தேங்காய் தீபம் எதுக்காக ஏற்றுறாங்கன்னா, வாராகி வழிபாடு செய்கிற வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமியில் வந்து ரொம்ப விசேஷமாக வந்து தேங்காய் வழிபாடு. அந்த தேங்காய் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படி சொன்னால், இந்த மாதிரி வீட்டில் சிலைகள் இருந்து அபிஷேகம் செஞ்சுட்டு அந்த சிலைகளுக்கு முன்னாடி ஒரு தாம்பூல தட்டோ இல்லைன்னா வாழை இலை. வாழை இலை ரொம்ப விசேஷம். வாழை இலை வாங்க முடியல, வெளியே போக முடியல, நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு செய்யலாம். இந்த தாம்பூல தட்டில் பச்சரிசியை கொட்டி நல்லா பரப்பிடணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல தேங்காவை எடுத்து உடைக்கணும். அது ரெண்டாக உடைச்ச பிறகு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் பொட்டெல்லாம் வச்சுட்டு அந்த விளக்குக்கு நான் வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டு சாமிக்கு வந்து இப்போ விசேஷமாக வந்து மல்லிகைப்பூ சீசன்னால நல்ல கண்டிப்பாக மல்லிகை பூக்கள், வாசனை மிக்க பூக்களை நம்ம சாமிக்கு படைக்கணும். சாமந்தி, மல்லிகை, ரோஜா, பன்னீர் ரோஜா இதெல்லாமே வந்து வாசனை மிக்க பூக்களை வந்து நம்ம சாமிக்கு வச்சு பூக்களெல்லாம் அலங்காரம் செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் வந்து சீப்பாக இருந்துச்சு, அதனால் சைடில் வச்சுட்டேன். இப்போ வந்து தேங்காய் உடச்சிட்டு வந்துட்டு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, முடிஞ்சால் நம்ம வீட்டில் நெய் இருந்தால் ஃபுல்லாக நெய்யை ஊற்றி விளக்கு ஏற்றலாம். அப்படி நெய் இல்லை அப்படின்னு சொன்னால் நல்ல எண்ணெயில் ஊற்றி இழக்கலாம். இப்போ நெய் கொஞ்சம் இருந்தது, அதனால் காமாட்சி அம்மன் விளக்கு, வெள்ளி விளக்கு, உப்பு தீபத்துக்கு 3 தீபத்துக்கும் நெய் விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 விளக்குக்கும் நெய் திரி போட்டு வச்சுட்டேன். அடுத்து வந்து தேங்காய் தீபத்துக்கு வந்து நல்லெண்ணெயில் நம்ம விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றினேன். இந்த வாராகி வழிபாடு நம்ம விடாமல் செய்ய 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 கண்டிப்பாக நம்ம வீட்டில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கண்டிப்பாக அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம மனமுருகி நின்று நம்ம குறைகளை சொல்ல சொல்லி நம்ம அந்த கோயிலுக்கு வழிபட வழிபட நம்ம வீட்டில் இருக்க சாமிக்கு வழிபாடு செய்ய செய்ய நம்மளுக்கு எப்போவுமே வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருது. என்னோடய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை தான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம், நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நம்ம ஒரு தாய்கிட்ட பேசுகிற மாதிரி அவங்கக்கிட்ட பேசினா போதும், கண்டிப்பாக நம்மளுக்கு அவங்க நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சிட்ருக்காங்க. அந்த கோயிலில் பார்த்திங்கன்னா முதல்லலாம் அவ்வளோ ரஷ்ஷே வராது. இப்போ பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்ற அளவுக்கு கூட முடியல, அவ்வளோ ரஷ்ஷு வராங்க. கண்டிப்பாக இது மாதிரியெல்லாம் வந்து மற்றவங்க நிறைய மக்களுக்கு நன்மை நடக்கிறதுனால தான் வந்து இந்த வழிபாடு எல்லாமே வந்து இப்போது நிறைய இடங்கள்ல வந்து நிறைய பரவிட்டுருக்கு. அதனால் நீங்களும் கண்டிப்பாக வராகி வழிபாடு செய்கிறீங்கன்னா, இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தவறாமல் இந்த வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டில் நல்லதே நடக்கும். இந்த மாதிரி வந்து நெய் விளக்கு காமாட்சி அம்மன்லாம் விளக்கு ஏற்றிட்டு, தேங்காய் தீபத்துலேயும் வந்து நெய் விளக்கு ஏற்றிட்டு, அதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக பானகம் வந்து ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்க கற்கண்டு, எப்போவுமே கற்கண்டு நாங்கள் ஒரு பேக்கெட்டில் வச்சுருப்போம். அந்த கற்கண்டை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் விரலி மஞ்சள் வந்து அவங்களுக்கு ரொம்ப விசேஷம். ஒரு கிராம், ஒரு 50 கிராம் 100 கிராம் எப்போவுமே ஒரு கவரில் வாங்கி வச்சுப்பேன். வாரம் வாரம் வந்து மல்லிகைப்பூ அந்த பூக்களோடு அந்த விரலி மஞ்சளும் வச்சுடுவேன். அதுக்கப்புறம் வந்து கற்கண்டு, இதுதான் வந்து ரொம்ப விசேஷமாக வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வாசனைக்காக வந்து சாம்பிராணியிலே கற்பூரம் ஏற்றிட்டு தீபார்த்தனையெல்லாம் நல்லா காமிச்சிட்டு எனக்கு பூஜை வந்து ரொம்ப மன நிறைவாக இருந்தது. கடைசியில் பார்த்திங்கன்னா அந்த சாம்பிராணியில் வந்து கற்பூரம் ஏற்றி வச்சேன். அது வந்து ரொம்ப ஜெகஜோதியாக ரொம்ப நேரம் அணையாமல் இருந்துச்சு. நானே அணைக்கலான்னு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அணைக்கலாம் பார்த்துட்டு அது அணையவே விடலை, அவ்வளோ ஜெகஜோதியாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்திங்கன்னா விளக்கே ரொம்ப பிரைட்டாக இருந்துச்சு. எனக்கு அந்த பூஜையே பண்ணும்போது ரொம்ப மன நிறைவாக இருந்தது. நம்ம வீட்டுக்கு சாமியே வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு திருப்தியாக இருந்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க நம்மளுக்கு ஏதாவது ஒரு வழியில் நான் இருக்கேன், நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்மளுக்கு ஒரு அறிகுறி காட்டுவாங்க. இன்றைக்கி எனக்கு வந்து தீப தூப ஆராதனையில் வந்து அந்த கற்பூர ஜோதியில் வந்து எனக்கு நல்லாவே அவங்க காமிச்சு கொடுத்தாங்க. உங்களுக்கு அந்த வீடியோவும் ஷேர் பண்ணியிருப்பேன் பாருங்கள். இந்த சாம்பிராணியில் வந்து நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, அந்த முக்கூம்பு வடிவ சாம்பிராணிலே வந்து நான் கற்பூரமும் அப்புறம் வந்து ஜவ்வாது எல்லாமே போட்டு வேட்டுக்கு ஏற்றிட்டு, அதுக்கப்புறமா ஈவினிங் வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு ஒரு 8 மணிக்கு மேலே நான் வந்து எப்பவுமே கோயிலுக்கு போவோம். அங்கே வந்து நான் இரவு நேர வழிபாடுன்றதுனால 5:30 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. எல்லா அபிஷேகமும் ஸ்டார்ட் பண்ணி அன்னதானம் போட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பூஜைகள் எல்லாம் முடிக்கிறதுக்கே அவங்களுக்கு வீடு வர சேர்த்துக்கு நாங்கள் 9:30 10 o'clock ஆகிடும். எவ்வளோ ரஷ் இருக்கும் பாருங்கள். முன்னெல்லாம் கொஞ்சம் தூரத்துக்கு தான் விளக்கு ஏற்றுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே போக முடியாத அளவுக்கு இவ்வளோ விளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறாங்க. முன்னெல்லாம் வந்து நான் கோவில்லையும் போய் விளக்கு ஏற்றிட்டு இருந்தேன். இப்போ நம்ம வீட்லேயே வந்து வராகி அம்மனுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணுறதுனால வந்து நான் வீட்லேயே வந்து விளக்கேற்றிடுறேன். அங்கே போயிட்டு கற்பூரம் பூக்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இது கொடுப்பாங்க, தீர்த்தம் கொடுப்பாங்க. அந்த தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து வீடெல்லாம் ஃபுல்லாக தெளித்து விடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் கொடுப்பாங்க. அந்த மஞ்சள் வந்து நம்ம நெத்திலையும் நம்ம வீட்டு பூஜை ரூம்லேயும் வச்சுக்கணும். பூக்கள் கொடுப்பாங்க, எலுமிச்சை பழம் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து தவறாமல் மாதத்துக்கு ஒரு முறை நம்ம இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுக்கிட்டால் வந்து ரொம்ப விசேஷம். இதுதான் கருவறையில் இருக்கிற அம்மன், வாராகி அம்மன். பாப்பா போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது குறை நிறைகள் இருந்தால் என்னை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்கிற சிம்பிளான பூஜை முறை. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.